பருத்திப்பால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை குடிச்சிருக்கீங்களா? அப்போ இதை செஞ்சு குடிச்சு பாருங்க. பழங்காலத்து மளிகை கடைகளில் கிடைக்கும். நல்ல பருத்தியாக வாங்கி ஒரு பத்து மணி நேரம் தண்ணியில் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சு காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி அதிலேருந்து பால் எடுத்துருங்க. ரெண்டு மூணு தாட்டி அரைச்சி அரைச்சி பால் எடுக்கணும். பால் எடுத்து தனியாக வச்சுருங்க. பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இது கூடவே சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்திரத்தை, ஏலக்காய் இதை வாங்கி நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். துருவின தேங்காய் கொஞ்சம், கூடவே பச்சரிசி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி அதையும் பால் எடுத்து வச்சுருக்கோங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு நாலு டம்ளர் வர மாதிரி அளவு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த பாலை ஊற்றி நல்லா காய்ச்சிட்டே இருங்க. காய்ச்சிட்டே இருக்கப்ப நீங்கள் பக்கத்தில் நிற்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதில் முக்கால்வாசி வெல்லம் மட்டும் போடுங்க, முழுசாக போட்டுறாதீங்க, ரொம்ப இனிக்கும். போட்டு காய்ச்சிட்டே இருங்க. ஒரு நாலு கொதி வந்தோடனே அப்படியே நீங்கள் அரிசி மாவு அரைச்சி அந்த தண்ணி எடுத்து வச்சுருப்பீங்களா, அந்த தண்ணி எடுத்து ஊற்றுங்க. கூடவே ஊற்றுனீங்கன்னா நல்லா பொங்க வரும். பொங்க வரப்போ நாலு அஞ்சு தாட்டி பொங்க பொங்க விட்டு ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணி அப்படியே வச்சிட்டிங்கன்னா அப்படியே அந்த ஸ்மெல் வாசம் வரும். அந்த வாசம் வர்றப்ப நீங்கள் அந்த வெல்லத்தை எடுத்து போடணும். இப்போ அப்படி வெல்லத்தை போட்டு முக்கால்வாசி போடுங்க, முழுசும் போட்டுறாதீங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்திரத்தை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போடுங்க. நான் அரைச்சி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு லைட்டாக ஒரு அம்மியில் வச்சு அரைச்சி அதை எடுத்து உள்ளே போடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொங்குனதுக்கப்புறம் ஒரு சின்ன தட்டை போட்டு மூடிடுங்க. தேங்காயை போட்டுருங்க. தேங்காய் போட்டு சின்ன தட்டு போட்டு லேசாக மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுருந்து அப்படி பொங்க வரப்போ அப்படி ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. ஆஃப் பண்ணிட்டு ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இதை திறந்தீங்கன்னா அப்படியே வாசம், நீங்களே நிற்க முடியாது, அவ்வளோ வாசம் வரும். அமிர்தம், இதுதான் அமிர்தம். உடம்புல இருக்க அத்தனை வாயுகளும் கலைஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு டம்ளர் குடித்தா போதும். இது நாலு டம்ளர் வந்துச்சு, ஆறு டம்ளர் கப்பில் இருக்குது. இது நாலு டம்ளர் வரும். நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்க வாயு பிடிப்புகள் எல்லா பக்கமும் நல்லா கலைஞ்சு போயிடும். அப்படியே உடம்பே கல கல கலகலன்னு இருக்கும். இதை மட்டும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க எப்படி இருக்குன்னு. நன்றி.